அப்பா, நான் பண்ணது ஃபைட்டு, இதெல்லாம் பத்தாது, மேலே ஏறி மிதி.
கல்யாணம் ஆகட்டும், உன் பெண்டை கழட்டுறேன்.
ம். ஆ ஆ ஆ ம். ஆ ஆ கொஞ்சம் கீழே. ஆ
சீக்கிரம் போ.
ஆ ரத்னம் கீழே.
பெசலட் சண்டையில ஓடி போயிருவாங்கன்னு பார்த்தா உப்மா பெசலட் காம்பினேஷன்ல ஒன்னாயிட்டாங்க.
ரத்னம் ஆ
கவலைப்படாத, பாவக்கால கார குழம்பு வச்சிரு, காம்பினேஷன் கலாஸ்.
மெதுவா. ஆ
எஸ், இங்க பாருங்க தம்பி.
ஆ என்ன என்ன சமைக்கணும் அதானே?
ம்,
பாவக்காய் செய்ய ரொம்ப வலிக்குது, ஆன்டிபயோட்டிக்கா வேலை செய்யும்.
சூப்பர் நந்து, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
கொஞ்சம் காரம் மட்டும் அதிகமா போடுங்க.
மசாலா கூட கொஞ்சம் அதிகமாகவே போடு. கிளம்பு.
உங்க ஜோடி பொருத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி.
எது இந்த மாதிரி ஏறி மிதிக்கிறதா?
ஐயோ அப்படிலாம் இல்ல, நீங்க இன்னும் 10 நாள் இப்படியே இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் தம்பி.
10 நாள் என்ன, நீ இங்கே இருக்கனா நானும் இங்கே இருக்கேன். பர்மனண்டா இருக்கியா?
சி, நீங்க எப்பவும் இப்படித்தான்.
ஐயோ
ஒண்ணு
அப்பா, எதுக்குடி இப்ப எத்துற? ஆ நம்மதான் நம்மதான்.
நாம தான்.
நல்லா இருக்கு. யார் எடுத்திருப்பாங்க? இங்க எப்படி வந்துச்சு? அப்படின்னா நம்மளை யாரோ வாட்ச் பண்றாங்க.
நீங்கள் அழைக்கும் நபரின் எண்ணானது தற்சமயம் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
ச்சே, எங்க மாமா ஃபோன் எப்பவும் சுவிட்ச் ஆஃப் தான். சண்டேலாம் வந்துடுறேன்னாரு, இப்போ வரைக்கும் காணோம். அப்ப என்ன நடக்குது? ம், பண்ணதெல்லாம் போதும், போய் ஷட்டில் ஆடலாம் வா.
ஏன் இதுக்கே காலேஜ் போயிட்டியா? உண்மையாவா நந்து, அந்த போட்டோவெல்லாம் நீ தான் உன் மாமாவுக்கு அனுப்புனியா?
நைட்ல இருந்து இதே கேள்வியை கேட்டு கேட்டு கொல்றியேடி.
தினக்கு தான் நீ எனக்கு தான். ஓ
உன் மாமா பொண்ணு உனக்கு முறை பொண்ணு தானே, அவளையும் நீ சூஸ் பண்ணல?
என் மாமா என் சின்ன வயசுல இருந்து நல்லா வளர்த்தாரு, படிக்க வச்சாரு. இதுக்கு மேல என்ன வேணும்?
படிக்க வச்சாருல்ல, பொண்ணு கொடுக்கறதுல அவருக்கு என்ன பிரச்சனை?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை ரத்னா. என் மாமாக்கு என்ன பயங்கர ரிச்சு, அவருக்கு ஏற்ற மாதிரி யாரையா ஒருத்தரை பிடிச்சிருவாரு. உனக்கு என்ன டென்ஷன்? நீ ஆடுறி.
ம்.
ஒரு பூங்காவனம் புதுவனம்.
நந்து, உன்னோட மாமா பொண்ணு கல்யாண விஷயத்துல உன் சென்டிமெண்டோட உண்மையான காரணம் எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஆ, என்ன அந்த காரணம்?
நீ உன் மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடங்கி உடங்கி உட்காரணும், என்ன சொன்னாலும் எஸ் பாஸ்னு சொல்லணும்.
ம் ம்
அதே என்ன மாதிரி ஒரு இளிச்சவாய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நில்லுன்னா நான் நிப்பேன், உட்காருன்னா உட்காருவேன்.
ம் ம் ஆஹா, அதுக்கு தான் எல்லாரையும் ஏய் அங்கே யூரின் போவாத, கொஞ்சம் தான் மூச்சு விடணும், இவ்வளோதான் சாப்பிடணும், இந்த மாதிரி பெரிய நியூட்ரிஷன் மாதிரி பேசி ஜனங்க உயிர் எடுக்கிற நீ பெரிய ஹிட்லர் டி. ஆ,
ஒன்ன விடவா?
இங்க பாருங்க தம்பி, நீங்க ஹாலிடேஸ் என்ஜாய் பண்றதுக்காக வந்தீங்களா இல்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்தீங்களா?
உன் இன்ட்ரெஸ்ட் என்ன?
ஒன்னும் இல்ல, உங்க ரெண்டு பேர் ஜோடியும் ரொம்ப நல்லா இருக்கு. அடிச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கு, சேர்ந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கு.
போய் வேலையை பாரு.
என்ன இன்னைக்கு கோவம் ரொம்ப அதிகமாக வருது?
ம்
கோவப்படும்போது நீ ரொம்ப அழகா இருக்கடி, நல்லா இருக்க.
நல்ல பிஸ்கட்டா போட்டிருக்கா.
அம்மா வேற வந்துட்டாங்க. நீ யாருன்னு கேட்டா என்ன சொல்றது?
பெரியம்மா தானே, பேசாம உன் புருஷன்னு சொல்லிடு.
ரொம்ப சந்தோஷப்படாத, நீ மூடிட்டு என் கூட வா.
ஓ
பிரயாணம் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்களாமா?
யார் இந்த பையன்?
இவனா என் கொழுந்தம்மா. ஐயா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இவனை வேலைக்கு சேர்த்தாரு.
ம்,
வணக்கம் சொல்லுடா.
வணக்கம் பெரியம்மா.
சரி, என் லக்கேஜ் எடுத்துட்டு வா. ம்.
சரிங்கம்மா.
எடுத்துட்டு வா.
ம்
நல்லா இருக்கீங்களா அத்தை?
ஆ, நல்லா இருக்கேன் நந்து.
பிங்கி வரலையா?
எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்குல்ல, ஹாஸ்டல்ல இருக்கா. நீ வந்துட்டல்ல, வர சொல்றேன் இரு. ஆமா, உங்க மாமா எங்க?
அது என்ன அத்தை, பாம்பேல இருந்து டைரக்டா கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு, வரலையா?
வரலையே.
அவர் ஃபோன் கூட ஸ்விட்ச் ஆஃப்னு வருதே.
அவர் எப்பவும் இப்படிதான், வீடு தான்னா பிடிக்க முடியாது. இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா நந்து?
ஆமா அத்தை.
வணக்கம் ஆண்டி.
வணக்கம்மா, ரொம்ப அழகா இருக்கா.
அப்போ சரிங்கம்மா.
சக்கு, கீசர் ஆன் பண்ணு. சரி, நீங்க ஆடிட்டே இருங்க,
வாடா.
சரிங்க அத்தை.
நான் வரேன்.
இங்க பாரு, அத்தை வந்துட்டாங்கல்ல, நம்ம கிளம்பிடலாமா?
நோயிங் ஈச் அதர் தெரியும்ல?
சாம்பிள் எப்பவும் சாம்பிள் தான் ரத்னா, ஒரிஜினலில் தான் இருக்கு அசல் மஜாவே.
அப்பா, பிளேட்டை புடியா, கையை கழுவணும்.
ம் ம்.
கையை கழுவு. ரொம்ப தேங்க்ஸுப்பா சாப்பாட்டில் முட்டையை கொடுத்ததுக்கு.
நாளைக்கு மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வரேன்.
மட்டன் பிரியாணியா?
கண்டிப்பா எடுத்துட்டு வரேன் ஐயா. அதுக்கு முன்னாடி அந்த புதையல் எங்கன்னு சொல்லு.
ஓகே. இங்கே பாரு, 2 நாளாக நீயும் கேட்டுட்டு தான் இருக்கிற, நானும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அது சரி, கையில் காசு இருந்தால் வீட்டிலே ஒழிச்சுப்பாங்க, பேங்க்ல டெபாசிட் பண்ணுவாங்க.
ஓ,
சொல்லு.
நான் நம்ப மாட்டேன். இந்த வீட்டுல தனலட்சுமி பூஜை எல்லாம் பண்ணாங்கல்ல.
ஐயோ, அவன் ஏதோ மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரியா இருக்கான். இந்த பார், இங்கே வா, உனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் தரேன், என்ன இங்கேருந்து விட்டுரு.
விட முடியாது மாமா, விட முடியாது.
மாமாவா?
ஆமா மாமா, அது ஒண்ணும் இல்ல மாமா. உன் பொண்ணுக்கு ரூட் விட்டா கல்யாணத்துக்கு கல்யாணம் ஆயிரும், இந்த ஆஸ்தி மொத்தமும் எனக்கே வந்துடும். அது வரைக்கும் நீ என்னோட அண்டர்வேர்ல தான் இருக்கணும்.
அண்டர்வேர் இல்லடா கம்னாட்டி, அதை அண்டர் கிரவுண்டுன்னு சொல்லணும்.
நீ உன் ஸ்மோக்கிங் இங்கிலீஷ் ஆஃப் பண்றியா?
ஸ்மோக்கிங் இங்கிலீஷ் இல்லடா, இது ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சொல்லணும்.
நீ இப்படி பேசிக்கிட்டே இருந்தா உன் வாயை பிளாஸ்டர் போட்டு ஒட்டிடுவேன்.
ஒன்றும் தேவையில்லை, நானே எடுத்து ஒட்டிக்கிறேன் பிளாஸ்டரை.
ஆ, ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ. இது கரெக்ட்.
அட பாவிங்களா. அப்பாடா போயிட்டான்.
அப்பா அப்பா வந்துட்டியா? சினிமாவில் போலீஸ் வரா மாதிரி லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்க. சொல்லு. ஆமா, நான் இங்க இருக்கேன்னு உனக்கு யாரு சொன்னது?
Wherever you go, I follow. Hutch.
மூஞ்சிலேயே துப்பிட்டிய கட்டவரு. ஐயோ, சிரிச்சதெல்லாம் போதும், நான் சொன்ன வேலையை செஞ்சியா இல்லையா?
ரத்னாவை கொன்னா 10 லட்சம் தான், உன்னை கொன்னா 1 கோடி.
என்ன கொன்னா 1 கோடியா? யாரு கொடுக்கறது?
சகு.
போடா போங்கடா. இது அவளுக்கு முன்னாடி கான்ட்ராக்ட் கொடுத்தது நான் தானே.
யாரு கொடுக்குறாங்கிறது விஷயம் இல்லைண்ணே, டீல் ஆச்சா இல்லையா?
அப்பா,
எப்படி மாமா?
யாரா அடிச்சது?
யார் அடிச்சான்றது மேட்ரே இல்ல. ராடு விழுந்ததா இல்லையா? துப்பாக்கி வச்சிருக்கிறவன் முன்னாடி தான் பார்ப்பான், ஆனா ராடு வச்சிருக்கிறவன் சுத்தியும் பார்ப்பான். ஏன்டா பண்ணாட, 1 கோடி ரூபாய்க்காக என் மாமாவே கொல்ல பாக்குறியா? அவனை கொன்னுட்டா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை யாருடா கொடுப்பாங்க? உங்க பணம் எங்க பணம்? இப்ப மாமன மாமா, நீ ஹாப்பியா ரெஸ்ட் எடுத்துக்க. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நான் வெற்றி பெற்றவன், இமயம் ஜெயித்தவன்.
நீ ஏதோ பெருசா பண்ணுவேன்னு பார்த்தா போய் போய் அவன் கையில அடி வாங்கிட்ட. சை தூ.
சாரி ஐஸ்வர்யா, உன்னுடைய ரேகையை வச்சுட்டு போலான்னு வந்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. இந்த கைதான்.
அண்ணா, இது டெட் பாடினா நோ யூஸ்.
என் பொண்டாட்டி தம்பி இவ.
உன் பொண்டாட்டியா? வேலைக்காரி நினைச்சு வாயை மூடினா செத்துருச்சு. சாரி அண்ணா.
என்ன இது, என்கிட்டயே வந்து புது கதை விட்டுட்டு இருக்கான். ஏய் பட்டபாஸ், என் பொண்டாட்டிய கொன்னுட்டு இல்ல?
தப்பாயிடுச்சுண்ணா.
அட என்னடா அது, இன்னும் அந்த ஆண்டி ஏந்திரிக்கலையா?
சரி, ஆனது ஆனது போச்சு. முதல்ல டெட் பாடி எடுத்து வண்டியில எடுத்து உன் கதையை நான் அப்புறம் பாத்துக்கிறேன். சீக்கிரம் வா.
டேய், ஒரு பொம்பளை பக்கத்துல ரெண்டு பேரா? இத நம்ம பாரத தேசத்துக்கே அழுக்காத ஒண்ணு.
இவர் பொண்டாட்டிடா.
அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் பாத்துக்கிட்டான். ஆஃப்டர் ஆல் பிளம்பர், நீ ஓனர் மாதிரி பேசிட்டு இருக்கா.
சரி, இவ
அது அப்படி இல்லனா
அச்சி வாய மூடு மானம் கெட்டவனே. எங்க அம்மா எங்கதான் இருக்காங்க. ரெண்டு பேரும் பெருக்கொண்டு பூசணிக்கானுங்க.
இவன் இப்படியே கத்திக்கிட்டே இருந்தா நம்ம மேட்டர் லீக் ஆயிருமே.
என்னடா குசு குசுன்னு பேசுற?
ஒண்ணு இல்லையே.
தனலட்சுமி பூஜை ரெடி ஆயிருச்சு, முதல்ல இங்க இருந்து வெளியே போங்கடா.
போயிரும் போயிரும்ண்ணா.
தனலட்சுமி பூஜை ஆரம்பிக்க போகுது.
நான் வேணா இங்க இருக்குவானா?
பைபாஸ்ல வர லாரி மாதிரி மோதிரனா தாங்க மாட்டா, வெளியே போடா. டேய் நீ வாடா, பூஜை பொருளை எடுத்து வைடா. டேய் எலுமிச்சை பழத்தை வை, கோலம் போடு, குங்கும வை, விபூதி வை, ஊதுபத்தி ஏத்து, அம்மா தாயை கும்பிடு.
வச்சுட்டேன். வச்சுட்டேன். ஏத்திட்டேன். கும்பிட்டாச்சு.
தனலட்சுமி அம்மா, இந்த வாட்டியாவது கண்ணை காட்டி ஆளுகளை வச்சு ராத்திரி 10 மணிக்கு நீங்க வந்து நாங்க இங்க வந்து நல்ல வழியா காட்டிட்டு போனோம்.
தனலட்சுமி இந்த வாட்டியாவது ஆளை வச்சு
ஜெய் அம்மா, ஜெய் அம்மா.
ஜெய் அம்மா,
அத்தை அத்தை எங்க இருக்கீங்களா?
உங்க மாமா இருக்கிற வரைக்கும் இருக்கலாம்ல.
இல்ல அத்தை, ஆபீஸ்ல வேலை இருக்கு, இன்னொரு நாள் வரேன்.
இந்த பொண்ணு கூட நான் சரியா கூட பேசல. உன் மாமா வந்து என்னதான் திட்டுவாரு.
சரி அத்தை, நான் ஒண்ணு பண்றேன். இங்க எப்படி சிக்னல் கிடையாது, நான் ஆபீஸ்ல போய் பண்ணிக்கிறேன்.
லேண்ட்லைன்ல இருந்து பண்ணலாம்ல தம்பி.
ஓ, ஐடியா நல்லா இருக்கு. காமேஷம் சக்கு, இது என்ன இங்க இருக்கு? என்ன இது? மாமாவோட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்க இருக்கு.
அப்ப ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்கே இருக்குன்னா உங்க மாமா மும்பைக்கு எப்படி போனாரு?
டிக்கெட் இங்க இருக்கும்போது அப்படி எங்க தான் போயிருப்பாரு?
காமேஸ்வர் ராவ் 53 சக்கு.
அப்படி ஐயா எங்க தான் போயிருப்பாரு?
உனக்கும் மாமாவுக்கும் கோவா டிக்கெட். என்ன மேட்ரு?